¿Dónde está la batería? ¿Dónde está la batería? ¿Dónde está la batería? ¿Dónde está la batería?
Hi friends, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ராக்கெட் வுட்டன் ஸ்டவ், அது ட்ரிபிள் எம் ராக்கெட் வுட்டன் ஸ்டவ் வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டுருக்கோம் பாருங்கள். இந்த பற்ற வச்சு நம்ம காமிக்கிறேங்க. இது வந்து சாம்பிள் ட்ரே. இது வந்து மழையில் இருக்கோ கொஞ்சம் ஈரமாக இருக்குது. இந்த கரண்ட்டில் வந்து இப்போதைக்கு யூஸ் பண்ணல, கரண்ட் வேறு இல்லை. அதனால் பைக்கு பேட்டரியிலிருந்து லைன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். பாருங்கள், பைக் பேட்டரியிலேருந்து தான் லைன் போகுது பாருங்கள். நம்ம ஃப்ளேம் வந்து கொடுக்குறோம் பாருங்கள். ஏன்னா கேமரா கொடுக்குறதுக்கு யாரும் உங்களுக்கு சவுண்டு கேட்டாலே தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா கம்மி விலை தான் உங்களுக்கு, 9500. இந்த வெயிட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா 48 கிலோவிலேருந்து 50 கிலோ வரை வரும். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 2.5 அடி. நம்ம ஹோட்டலுக்கு டிஃபன் வைக்கிறதுக்கு, அதான் இட்லி குக்கர் வைக்கிறதுக்கு, சாம்பார் பிரியாணி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த அளவுக்கு வருது பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹைட் வரைக்கும் வருது பாருங்கள். குறைஞ்சது 1.5 அடிக்கு மேலே போகும் இது ஹைட்டு. அந்த சவுண்டு கேட்டாலே உங்களுக்கு தெரியும், நம்ம கேஸில் வர மாதிரி உங்களுக்கு சவுண்டு வரும். இப்போ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 கிலோ டபரா இப்போ மேலே வைக்க போகிறோம். ஏன்னா அது ஃபுல்லாக தண்ணி இருக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சைடில் வந்து அனல் வருது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றியுமே உங்களுக்கு கீழே வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் இருக்குது. புது அடுப்பு தான், அது வந்து மெல்ட் ஆகாது. ஏன்னா மேலே மட்டும் தான் உங்களுக்கு அனல் வரும். எந்த அளவுக்கு எரியுது பாருங்கள். இது எவ்வளோ நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு வந்து கொதிக்குது, ஹீட் ஆகுதுன்னு வந்து பாருங்கள். அனல் மட்டும் பாருங்கள், எவ்வளோ வேகமாக எரியுது பாருங்கள். அரை கிலோ விறகு தான் போட்டிருக்கு. அரை கிலோ விறகுலேயே அது வந்து தண்ணி வந்து ஹீட் ஆகிடும். குறைஞ்சது 10 லிட்டர் தண்ணிக்கு மேலே இருக்கும். அதில் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்குறேன். விலை வந்து 9500 ரூபா மட்டும்தான் இது. நம்ம பைக் பேட்டரியில் தான் இது வந்து கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். சாம்பல் தகடு வந்து சைட்லேயே கொடுத்துருக்கு பாருங்கள். நம்ம சொந்த தயாரிப்பு இது. பாருங்கள், நீங்களே பைக் பேட்டரியிலேருந்து தான் லைன் போகுது இதுக்கு. ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம் அதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதில் உள்ளே பாருங்கள், பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக பபுள்ஸ் கட்ட ஆரம்பிச்சிடுச்சு. வச்சு ஒரு நிமிஷம் ஆகுது, அதில் எங்காட்டி உங்களுக்கு பபுள்ஸ் கட்ட ஆரம்பிச்சிடுச்சு. உள்ளே பாருங்கள், தணல் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு எரியுது பாருங்கள். தெரியுதுங்களா? நம்மளது வந்து இந்திரவனத்துலேயே வந்து நாங்கள் மேனுஃபேக்சரிங் ரெடி பண்ணி கொடுக்குறோம். வேலையை வந்து குயிக்காக முடிஞ்சிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு எரியுது பாருங்கள். புகைலாம் வந்து வராதுங்க இதில். ஏன்னா இது ராக்கெட் வுட்டன் ஸ்டவ் இருக்கிறதுனால உங்களுக்கு புகை வராது. தண்ணி வந்து
¿Dónde está la batería?
வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும், விறகு போட்டது, விறகு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சோண்டு மண்ணெண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வத்தி பெட்டி வேறு பற்றி தொலைக்க மாட்டேங்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ராக்கெட் வுட்டன் ஸ்டவ், அது ட்ரிபிள் எம் ராக்கெட் வுட்டன் ஸ்டவ் வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டுருக்கோம் பாருங்கள். இந்த பற்ற வச்சு நம்ம காமிக்கிறேங்க. இது வந்து சாம்பல் ட்ரை. இது வந்து மழையில் இருக்கோ கொஞ்சம் ஈரமாக இருக்குது. இந்த கரண்ட்டில் வந்து இப்போதைக்கு யூஸ் பண்ணல, கரண்ட் வேறு இல்லை. அதனால் பைக்கு பேட்டரியிலிருந்து லைன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். பாருங்கள், பைக் பேட்டரியிலேருந்து தான் லைன் போகுது. பாருங்கள், நம்ம ஃப்ளேம் வந்து கொடுக்குறோம் பாருங்கள். ஏன்னா கேமரா கொடுக்குறதுக்கு யாரும் உங்களுக்கு சவுண்டு கேட்டாலே தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா கம்மி விலை தான், உங்களுக்கு 9500. இந்த வெயிட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா 48 கிலோவிலேருந்து 50 கிலோ வரும். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 2.5 அடி. நம்ம ஹோட்டலுக்கு டிஃபன் வைக்கிறதுக்கு, அதான் இட்லி குக்கர் வைக்கிறதுக்கு, சாம்பார் பிரியாணி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த அளவுக்கு வருது பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹைட் வரைக்கும் வருது பாருங்கள். குறைஞ்சது 1.5 அடிக்கு மேலே போகும் இது ஹைட்டு. அந்த சவுண்டு கேட்டாலே உங்களுக்கு தெரியும், நம்ம கேஸில் வர மாதிரி உங்களுக்கு சவுண்டு வரும். இப்போ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 கிலோ டபரா இப்போ மேலே வைக்க போகிறோம். ஏன்னா அது ஃபுல்லாக தண்ணி இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சைடில் வந்து அனல் வருது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றியுமே உங்களுக்கு கீழே வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் இருக்குது. புது அடுப்பு தான், அது வந்து மெல்ட் ஆகாது. ஏன்னா மேலே மட்டும் தான் உங்களுக்கு அனல் வரும். எந்த அளவுக்கு எரியுது பாருங்கள். இது எவ்வளோ நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு வந்து கொதிக்குது, ஹீட் ஆகுதுன்னு வந்து பாருங்கள். அனல் மட்டும் பாருங்கள், எவ்வளோ வேகமாக எரியுது பாருங்கள். 1/2 கிலோ விறகு தான் போட்டிருக்கு. 1/2 கிலோ விறகுலேயே அது வந்து தண்ணி வந்து ஹீட் ஆகிடும். குறைஞ்சது 10 லிட்டர் தண்ணிக்கு மேலே இருக்கும். அதில் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்குறேன். விலை வந்து 9500 ரூபா மட்டும்தான் இது. நம்ம பைக் பேட்டரியில் தான் இது வந்து கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். சாம்பல் தகடு வந்து சைட்லேயே கொடுத்துருக்கு பாருங்கள். நம்ம சொந்த தயாரிப்பு இது பாருங்கள். நீங்களே பைக் பேட்டரியிலேருந்து தான் லைன் போகுது இதுக்கு. ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம் இதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அல்லங்காட்டி உள்ளே பாருங்கள், பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு, தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக பபுள்ஸ் கட்ட ஆரம்பிச்சிடுச்சு.
வச்சு ஒரு நிமிஷம் ஆகுது. அதில் எங்காட்டி உங்களுக்கு பபுள்ஸ் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே பாருங்கள், தணல் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு எரியுது பாருங்கள், தெரியுதுங்களா? நம்மளது வந்து இந்திரவனத்துலேயே வந்து நாங்கள் மேனுஃபேக்சரிங் ரெடி பண்ணி கொடுக்குறோம். வேலையை வந்து குயிக்காக முடிஞ்சிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு எரியுது பாருங்கள். புகைலாம் வந்து வராதுங்க இதில். ஏன்னா இது ராக்கெட் வுட்டன் ஸ்டவ் இருக்கிறதுனால உங்களுக்கு புகை வராது. தண்ணி.